நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கு வரும் தைவானுடைய அதிகாரி இதனால கடும் பீதியிலையும் அலறி இருக்காங்க சீனா. இதை பற்றிய தகவலையும் அதே போல சீனாவை புரட்டி போட்ட சம்பவம், சீனாவில் இருக்கும் அணை வந்து உடைஞ்சிருக்கு, இதனால பரபரப்பு தொற்றி இருக்கு. இதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா சீனா பிளஸ் ஒன் அப்படின்னு India செஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் இப்ப சீனாவே வந்து அதிர வச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. தைவான் நாட்டுடைய முன்னணி எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் உற்பத்தி நிறுவனமான ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துடைய தலைமை செயல் அதிகாரி யங் லியூ அவர்கள் இந்த ஆண்டு இந்தியாவுக்கு வர திட்டமிட்டிருக்கிறாரு. டெல்லியில இருக்கும் தாய்பே அசோசியேஷன் இயக்குனர் ஜெனரல் மன்கர் சிங் யாதவ் அவர்களிடமிருந்து ஜூலை நாலாம் தேதி தாய்பேல பத்மபூஷன் விருதை வந்து யங் லியூ அவர்கள் பெற்றுக்கொண்டாரு. யங் லியூக்கு இந்த ஆண்டு எழுபத்தி அஞ்சாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு இந்தியாவுடைய மூன்றாவது மிக உயர்ந்த விருதான பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டுச்சு. பிரதமர் Narendra Modi அவர்களை சந்திப்பதற்காகவும் இந்தியாவில் நடந்த செமிகண்டக்டர் India மாநாட்டில் கலந்து கொள்வதற்காகவும் கடந்த ஆண்டு ஜூலை மாதம் India வந்திருந்தார் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் ஒரு வருஷத்துல அடுத்த பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறாரு. ஃபாக்ஸ்கான் நிறுவனம் இந்தியாவில் சுமார் ஒன்பதுல இருந்து பத்து பில்லியன் டாலர் வரையிலான முதலீட்டை செஞ்சிருக்காங்க. இந்த பயணத்துல யங் லியூ ஃபாக்ஸ்கான் நிறுவனம் ஐபோன் உற்பத்தி ஆலையை விரிவுபடுத்துவது, ஹெச் சி எல் குழுமத்துடன் இணைஞ்சு ஒரு சிப் ஆலையை நிறுவுவது, எலக்ட்ரிக் வாகன உற்பத்தி பிரிவை தொடங்குவது மற்றும் ஆப்பிள் ஏர்பாட்ஸ் உற்பத்தியை நிறுவுவது போன்ற பணிகள் குறித்து முக்கிய முடிவுகளை எடுக்க இருக்கிறாரு. ஃபாக்ஸ்கான் நிறுவனம் இந்தியாவில் தன்னுடைய முதலீட்டை வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வர்றாங்க. இது நாட்டுடைய எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தி துறையில பெரும் வளர்ச்சியை குறிக்குது. புதிய ஐபோன் உற்பத்தி ஆலை விரிவாக்கம் மற்றும் பிற உற்பத்தி பிரிவுகள் நிறுவனம் இந்தியாவில் வேலைவாய்ப்புகளை அதிகரிப்பதற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஹெச் சி எல் குழுமத்துடன் இணைஞ்சு சிப் ஆலை நிறுவுவது இந்தியாவில் சிப் தயாரிப்பை ஊக்குவிக்கும். இது நாட்டுடைய தொழில்நுட்ப சுதந்திரத்துக்கு முக்கியமானது. எலக்ட்ரிக் வாகன உற்பத்தி பிரிவு தொடங்குவது இந்தியாவுடைய மின்சார வாகன சந்தைக்கு மிகவும் முக்கியமான விஷயமாக இருக்கும். இதே போல இந்த தொழிற்சாலை எங்கு வரப்போகிறது அப்படிங்கிறதுல பெரும் எதிர்பார்ப்பு இருக்கு. டெஸ்லா வந்து டேக்கா கொடுத்து விட்ட நிலையில ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தின் எலக்ட்ரிக் வாகன பிரிவை ஈர்ப்பதில் பெரும் போட்டி இருக்கும். ஃபாக்ஸ்கான் நிறுவன சிஇஓ யங் லியூடைய இந்திய வருகை இரண்டு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக உறவை மேம்படுத்துவது மட்டுமில்லாம அடுத்த முதலீடுகள் விரிவாக்கம் அப்படின்னு அனைத்திலையுமே இறுதி முடிவு எடுக்கப்படும். மொத்தத்துல ஃபாக்ஸ்கான் நிறுவனத்தின் இந்திய விரிவாக்கம் மற்றும் யங் லியூடைய வருகை இந்தியாவுடைய உற்பத்தி துறையின் வளர்ச்சிக்கு புதிய நம்பிக்கையை கொடுத்திருக்கு. இதன் மூலம் சீனாவுக்கு செக் வைக்கும் விதமாக சீனாவை நம்பி இனி India இல்லை அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக இந்த ஒரு தைவானுடைய ஃபாக்ஸ்கான் நிறுவனம் மூலமாக தீர்த்துக்கிட்டு இருக்காங்க India அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம சீனாவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி கூடன்னு சொல்லலாம். தைவான் வந்து இப்படி இந்தியாவுக்கு கூட ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க அப்படின்னா தைவானை நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. ஏற்கனவே தைவான் வந்து தனி நாடு அப்படின்னு தைவான் சொல்லிட்டு இருக்கு. ஆனா நம்முடைய பகுதி தைவான் அப்படின்னு சீனா சொல்லிட்டு இருந்தாலும் சீனாவுக்கு ஆதரவாக எந்த நாடும் வரமாட்டாங்க அப்படிங்கிறது சீனாவுக்கு நல்லா தெரியும். அதனால தைவானுக்கு அமெரிக்கா, India போன்ற நாடுகள் மிகப்பெரிய அளவில் ஆதரவு கொடுப்பாங்க.
இது மட்டும் இல்லாம தைவானுடைய ஃபாக்ஸ்கான் நிறுவனம் இந்தியாவில் அதிக அளவுல முதலீடு செஞ்சுட்டு வராங்க. தைவானை அவ்வளவு சீக்கிரம் India பகைத்து கொள்ளாது, தைவான் கூட ரொம்பவும் நெருக்கம் காட்டிட்டு வர்றாங்க, இது நல்லதில்லை அப்படின்னு சீனா வந்து இப்ப கதிகலங்கி போயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பாத்தீங்க அப்படின்னா சீனா பிளஸ் ஒன் அப்படின்னு தமிழ்நாட்டை வந்து பொற்காலமாக மாற்றியது எப்படி அப்படிங்கிற பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதாவது தமிழ்நாட்டுடைய எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் ஏற்றுமதி துறை சமீப காலங்களில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை கண்டிருக்குன்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல பார்த்தோம்னா ஒன்று புள்ளி எட்டு ஆறு பில்லியன் டாலராக இருந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் ஏற்றுமதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டுல கிட்டத்தட்ட இரட்டிப்பாக உயர்ந்து அஞ்சு புள்ளி மூணு பில்லியன் டாலராக அதிகரிச்சிருக்கு. இந்த வரலாற்று சிறப்புமிக்க சாதனை தமிழ்நாட்டை வந்து இந்தியாவுடைய எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் ஏற்றுமதி துறையில முன்னணி மாநிலமாக நிலைநிறுத்தியிருக்கு. இதுக்கு முன்னாடி நோக்கியா நிறுவனம் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் ஏற்றுமதியில முதலிடத்துல இருந்தாங்க. ஆனா அண்மை கால சாதனை அந்த சாதனையை வந்து விஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லணும். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சிறிய அளவிலான ஏற்றுமதியை மட்டுமே கொண்டிருந்த இந்தியாவுடைய எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் ஏற்றுமதி தற்போது வருடம் பத்து பில்லியன் டாலர், அதாவது எண்பதாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் ஏற்றுமதியில முன்னோடியாக இருப்பது தமிழ்நாடு தான். ஃபாக்ஸ்கான், பெகட்ரான், டாடா டெக்னாலஜிஸ் அப்படின்னு ஸ்மார்ட் போன் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் தயாரிப்பதில் சிறந்து விளங்கும் முன்னணி நிறுவனங்கள் அனைத்தும் தமிழ்நாட்டில் இருக்காங்க. சமீப காலமாக எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் தயாரிப்புல இதர சப்ளை செயின் நிறுவனங்களும் தமிழ்நாட்டில் தொழிற்சாலையை துவங்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு வந்து உத்தரப்பிரதேசம் மற்றும் கர்நாடகாவை பின்னுக்கு தள்ளி முதலிடத்தை பிடிப்பதற்கு பின்னணியில் இருக்கும் முக்கியமான காரணங்கள்ல ஒண்ணு உலகளாவிய தொழில்நுட்ப நிறுவனங்களின் சீனா பிளஸ் ஒன் அப்படிங்கிற ஒரு யுத்தி தான் அப்படின்னு தொழில்துறை நிபுணர்கள் வந்து சொல்றாங்க. உலக நாடுகள், குறிப்பாக அமெரிக்காவும் அதன் நட்பு நாடுகளும் சீனாவை நம்பியிருக்க கூடாது அப்படிங்கிறது தான் சீனா பிளஸ் ஒன் யுத்தி. இந்த திட்டத்தின் கீழே தான் ஆப்பிள் நிறுவனம் போன்ற நிறுவனங்கள் சீனாவை மட்டும் நம்பி இருக்காம பிற நாடுகளையும் தங்களுடைய உற்பத்தி செயல்பாடுகளை விரிவுபடுத்த திட்டமிட்டு வர்றாங்க. அதன் விளைவாக தான் ஆப்பிள் நிறுவனத்துடைய ஒப்பந்த தயாரிப்பாளர்களான ஃபாக்ஸ்கான் மற்றும் பெகட்ரான் மற்றும் விநியோகஸ்தர்களான சேல்கோம் போன்ற நிறுவனங்கள் கடந்த சில ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் முதலீடு செஞ்சிருக்காங்க. இதன் காரணமாகவே தமிழ்நாடு வந்து இந்தியாவுடைய எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் உற்பத்தி மையமாக உருவாவதற்கு வழிவகுத்திருக்கு. இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நிதியாண்டுல எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் ஏற்றுமதியில தமிழ்நாடு சாதனை உயர்வை கண்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுடைய ஏப்ரல் மே மாதங்கள்ல சுமார் ரெண்டு பில்லியன் டாலர் மதிப்பிலான எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கு. இது இந்த காலகட்டத்தில் இந்தியாவுடைய மொத்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் ஏற்றுமதியில முப்பத்தி ஆறு சதவீத பங்களிப்பாகும். கடந்த நிதியாண்டுல தமிழ்நாட்டுடைய மொத்த எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் ஏற்றுமதி மதிப்பு வந்து ஒன்பது புள்ளி அஞ்சு பில்லியன் டாலராக இருந்த நிலையில இந்த நிதியாண்டுல பன்னெண்டு பில்லியன் டாலருக்கு மேலாக ஏற்றுமதி செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது கடந்த ஆண்டை காட்டிலும் இருபத்தி ஆறு சதவீதம் அதிகமாகும். அதனால நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன வீடியோல சொன்ன மாதிரி தான் சீனாவை நம்பி இனி India மட்டுமல்ல உலக நாடுகளே இல்லை, சீனாவுக்கு ஆப்பு வைக்கும் விதமாக ஒவ்வொரு விஷயத்தையும் தெல்ல தெளிவாக செஞ்சுட்டு வர்றாங்க. இது சீனாவுக்கு வரும் காலங்களில் மிகப்பெரிய அளவுல பின்னடைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நிலைமை இப்படி இருக்கும்போது சீனாவை புரட்டி போட்டு இருக்கு வெள்ளம். ஆசிய நாடுகளை தவிர வெப்ப அலைகள் வாட்டி வதைச்சிட்டு வரும் சூழல்ல சீனாவுடைய மத்திய பகுதியில் இருக்கும் தடுப்பணை ஒன்றில் ஏற்பட்ட உடைப்பு காரணமாக அந்த பகுதியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. வெள்ளத்தால பாதிக்கப்பட்டிருக்கும் மக்களை மீட்கும் பணியில அந்த நாட்டு அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளதாக சீனாவுடைய அரசு செய்தி நிறுவனமான சின்ஹுவா தெரிவிச்சிருக்கு.
சீனாவுடைய மத்திய பகுதியில் இருக்கும் ஹூனான் மாநிலத்தில் இருக்கும் டோங்டிங் ஏரியின் தடுப்பணையில ஜூலை அஞ்சாம் தேதி, அதாவது நேற்றைய தினம் மாலை வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல உடைப்பு ஏற்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஏரிக்கும் அருகே இருக்கும் பகுதிகளிலிருந்து கிட்டத்தட்ட ஆறாயிரம் மக்களை அதிகாரிகள் வெளியேற்றியிருக்காங்க அப்படின்னும் உயிர் சேதம் எதுவும் ஏற்படலை அப்படின்னு அந்த நாட்டு அரசு ஊடகமான சிசிடிவி வந்து சொல்லியிருக்கு. தடுப்பணை உடைந்து ஏரி நீர் வந்து அந்த பகுதிக்குள்ள பாய்வதையும் விவசாய நிலங்கள்ல வெள்ள நீர் சூழ்ந்திருப்பதையும் வீடுகள் வந்து வெள்ளத்துல மூழ்கியிருப்பதையும் சிசிடிவி வெளியிட்டுள்ள காட்சிகள்ல பார்க்க முடிந்ததாக ஏஎஃப்பி வந்து தெரிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட அரை மில்லியன் மக்கள் வசிக்கும் ஹூனானுடைய குவாரோங் பகுதிக்கு செல்லும் அனைத்து சாலைகளையும் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டதாக அந்த நாட்டுடைய சாலை கண்காணிப்பு நிலையம் ஜூலை ஆறாம் தேதி சொல்லியிருக்காதா இன்றைய தினம் சொல்லியிருக்காங்க. கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ள நிலையில வெள்ள தடுப்புக்கு உதவும் வாகனங்களை தவிர மற்ற வாகனங்கள் கடந்து செல்வது தடை செய்யப்பட்டுள்ளதாக சீன சமூக ஊடகமான வெய்போவில் நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. மக்களுடைய உயிர்களையும் உடைமைகளையும் பாதுகாக்க தேவையான அனைத்து மீட்பு நிவாரண பணிகளை மேற்கொண்டுட்டு வர்றோம் அப்படின்னு அந்த நாட்டுடைய அதிபர் ஜி ஜின்பிங் அவர்கள் தெரிவித்ததாக ஜுன்குவா வந்து இன்றைய தினம் செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. தடுப்பணையில ஏற்பட்டிருக்கும் உடைப்பை சரி செய்யவும் வெள்ள நிவாரண பணிகளை மேற்கொள்ளவும் கிட்டத்தட்ட எட்நூறு பணியாளர்கள், நூத்தி ஐம்பது வாகனங்கள், படகுகள் ஆகியவற்றை வெள்ளம் பாதித்த பகுதிக்கு அனுப்பியுள்ளதாக அந்த நாட்டு அமைச்சகம் வந்து தெரிவித்ததாக சின்குவா வந்து சொல்லியிருக்காங்க. அதனால சீனாவில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பு தொற்றி இருக்கு, அணை உடைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம அங்கே இனி வரும் காலங்களில் மிகப்பெரிய அளவுல வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா சீனாவுடைய மிகப்பெரிய எலக்ட்ரிக் வாகன தயாரிப்பு நிறுவனமான பைட் அந்த நாட்டில் டெஸ்லாவுக்கு தண்ணி காட்டிவிட்டு முதலிடத்தை தட்டி சென்றுள்ள நிலையில தற்போது ஆசிய சந்தையை குறிவச்சு களத்துல இறங்கியிருக்கு. பைடு நிறுவனம் வியாழக்கிழமை தாய்லாந்துல புதிதாக எலக்ட்ரிக் வாகன தொழிற்சாலையை திறந்திருக்கு. இது தென்கிழக்கு ஆசியாவில் வேகமாக வளர்ந்து வரும் எலக்ட்ரிக் வாகன சந்தையில திறக்கப்படும் முதல் பைடு ஆலையாகும். தென்கிழக்கு ஆசிய சந்தையில பைடு நிறுவனம் எலக்ட்ரிக் வாகன உற்பத்தியில முன்னோடியாக உருவெடுத்திருக்காங்க. பைடு நிறுவனம் தாய்லாந்து அரசுடைய மானியங்கள் மற்றும் வரி சலுகைகள் துணையுடன் தொழிற்சாலையை துவங்கியிருக்கு. ஆனா தாய்லாந்து நாட்டுடைய சலுகைகள் மிகவும் கவர்ச்சிகரமாக இருந்த காரணத்தினால சுமார் ஒன்னு புள்ளி நாலு பில்லியன் டாலருக்கும் அதிகமான முதலீட்டை சீன எலக்ட்ரிக் வாகன உற்பத்தியாளர்கள் அந்த நாட்டுல தொழிற்சாலை அமைப்பதற்கான முதலீடு செஞ்சிருக்காங்க. இந்த புதிய திறப்பு விழாவில் பைடு நிறுவனத்துடைய தலைமை செயல் அதிகாரி மற்றும் தலைவர் வாங் சென்ஃபு அவர்கள் கலந்து கொண்டாரு. இந்த நிலையில தான் ஹாங்காங் பங்கு சந்தையில பட்டியலிடப்பட்டிருக்கும் பைடு நிறுவனத்துடைய பங்குகள் ஜூன் பதிமூணாம் தேதியிலிருந்து அதிகபட்ச உயர்வை பதிவு செஞ்சிருக்கு. இன்றைய வர்த்தகத்துல பைடு பங்குகள் வந்து மூணு புள்ளி ரெண்டு சதவீதம் அதிகரிச்சு ஒரு பங்கு வந்து இருநூத்தி முப்பத்தி ஏழு ஹாங்காங் டாலருக்கு வர்த்தகமாகுது. தாய்லாந்து அரசு ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தாய்லாந்துடைய வருடாந்திர வாகன உற்பத்தி எண்ணிக்கை இருபத்தஞ்சு லட்சம் வாகனங்கள்ல முப்பது சதவீதத்தை எலக்ட்ரிக் வாகனங்களாக மாற்றுவதை இலக்காக கொண்டிருக்கு. இதை சாத்தியப்படுத்தவே மாபெரும் மானிய திட்டத்தை வெளியிட்டிருக்காங்க. தாய்லாந்து வந்து நீண்ட காலமாகவே டொயோட்டோ மோட்டார், ஹோண்டா மோட்டார் மற்றும் இசுசு மோட்டார்ஸ் போன்ற ஜப்பானிய கார் உற்பத்தியாளர்களால் ஆதிக்கம் செலுத்தப்பட்டு வரும் வேளையில தற்போது சீன நிறுவனங்கள் தலை தூக்க துவங்கியிருக்கு. இந்திய அரசு சீன முதலீட்டுக்கு முட்டுக்கட்டை போட்டுள்ள காரணத்தினால இந்தியாவுக்கு வர வேண்டிய சீன முதலீடுகள் அனைத்தும் பிற தென்கிழக்கு ஆசிய நாடுகளுக்கு சென்றுட்டு வருது. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.